உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முழு முதற் கடவுள் விநாயகரா முருகரா?
முழுமுதற் கடவுள் என்பது பரம்பொருள். கௌமாரத்தை, கௌமாரம்ங்கிறது முருகனை கும்பிடக்கூடிய ஒரு சமயம். அதிலே முருகப்பெருமான் தான் தலைமை.
ஸோ அப்போ விநாயகருக்கு ரொம்ப முக்கியத்துவமாக இங்கே நம்ம தமிழ்நாட்டில் கொடுத்துட்டு இருக்காங்களே, அதற்கான காரணமே
ஆமாம், விநாயகருக்கு முக்கியத்துவம் பின்னாளில் வந்தது. தமிழ்நாட்டுக்கு ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வருது. அதுக்கு முன்னாடி இருந்ததற்கான சான்றுகள் தமிழில் கிடையாது.
எப்படி வேண்டிக்கோங்க, அவர் நமக்காக எல்லாமே செய்வார்னா எப்படி வேண்டிக்கணும் முருகர்கிட்ட?
முருகர்கிட்ட எப்படி வேண்டணும் அப்படின்னு கேட்டால், அது வேணும் இது வேணும்னு கேட்பதை விட முருகா நீயே வேணும். aanmeegam அப்படின்னாவே வயசானவங்களுக்கு, இப்போ அறுபது வயசுக்கு மேலானதுக்கப்புறம் காது கேட்காம போய், கண்ணு சரியாக தெரியாமல் போய், பேச்சு வராமல் போய், அந்த முருக பக்தி எப்படி இருக்கணும்?
ம்
இளமையில் இருக்க வேண்டும். உலகத்திலேயே இளமையாக இருக்கக்கூடிய கடவுள் யார்? முருகன் தான். திருமுருகாற்றுப்படை சொல்லுது, என்றும் இளையாய் அழகியோய்.
பக்தர்களுடைய கனவுகளையும் வந்து முருகர் வராரு, முருகர் எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்றாரு, நிறைய மெசேஜ் சொல்றாரு, எங்க பார்த்தாலும் நான் முருகரையே பார்க்குற மாதிரியான விஷயங்கள் எனக்கு தோணுது அப்படின்றவங்க.
ம் பல பேர் முருகனை பற்றி தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முருகன் தினம் காலையில் ஃபோன் பண்ணி பேசினாருங்க லெவலுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இன்னைக்கு காலையில் கூட சொன்னாருங்க. உண்மையாக முருக பக்தியினுடைய வெளிப்பாடு என்பது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜயபிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு தடவையும் முருகரை பற்றி நிறைய விஷயங்கள், நம்ம அறியாத விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கவர் தான் பேராசிரியர் சிவ சதீஷ் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. ஸோ இந்த தடவையும் முருகரை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்க இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நிறைய தொடர்ந்து வந்து முருகரை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் aanmeegam ரீதியாக எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
ஸோ அப்படி இந்த தடவை எங்களுடைய சந்தேகங்களுக்கு நிறைய பதில் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
நம்ம எல்லாருமே வந்து முதல் முதற் கடவுள் அப்படின்னா ஃபஸ்ட்டு விநாயகரை தான் நம்ம வந்து வழிபடுவோம்.
ம் ம்
ஸோ எல்லா சக்தியும் வந்து விநாயகருக்குள்ளே அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனால் முருகருக்கும் அதே ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் இருக்கும்.
ம் ம்
அப்போ முழு முதற் கடவுள் விநாயகரா முருகரா?
முழு முதற் கடவுள் அப்படின்னு சொன்னால் பரம்பொருள்.
ம்
பரம்பொருளுடைய டிவிஷன்ஸாக தான் நம்ம ஒவ்வொரு கடவுளாக பார்க்குறோம். சைவ சமயத்தை பொறுத்தளவில் கடவுள் அப்படின்னு சொன்னால் சிவபெருமான் தான். அப்போ சிவபெருமான் வேறு முருகப்பெருமான் வேறா அப்படின்னு கேட்டால் வேறு கிடையாது. சிவன் அப்படிங்கிறது யாருன்னு கேட்டால் கட்டி தங்கம், டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம்.
ம்
டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தை நம்ம சரியாக யூஸ் பண்ண முடியாது. முருகன்கிறது யாருன்னு கேட்டால் அவர் வந்து ஆபரணம், தங்கம் தான், தங்கத்தை ஆபரணமாக ஜுவல்ஸாக மா ஜுவல்லாக மாற்றிருக்கோம்.
ம். ம்.
அதனால் முழுமுதற் கடவுள் என்பவர் சைவத்தை பொறுத்த மட்டில் சிவபெருமான் தான்.
ம்.
சிவபெருமானுடைய அறுமுக சிவன் அப்படின்னு முருகனுக்கே ஒரு பேர். முருகன் வேறு சிவன் வேறு அல்ல.
ம்.
முருகன் வேறு சிவன் வேறு அப்படின்னு நினைச்சதால தான் சூரசம்ஹாரமே வந்துச்சு.
ம்.
அவர் வேறு இவர் வேறு அப்படின்னு. அப்படி அல்ல என்பதை சொல்வதுதான் உண்மையான இருக்க உண்மையாக இருக்க முடியும். விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வருது.
ம்.
அதுக்கு முன்னாடி இருந்ததற்கான சான்றுகள் தமிழில் கிடையாது.
ம்.
நான் ஒரு தமிழாசிரியராக சொல்கிறேன், தமிழில் இருந்ததுக்கான சான்றுகள் கிடையாது.
ம்.
முருகப்பெருமானுடைய வழிபாடு தமிழ்நாட்டில் சங்க இலக்கியத்தில் பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும்.
ம்.
ச அவன் வந்து குறிஞ்சி கிழவன், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ குன்றுகள் இருக்கிற இதை பற்றியெல்லாம் எதில் வருதுன்னு கேட்டால் சங்க இலக்கியத்தில் முருகப்பெருமான் வேலன், வேலன் வெறியாட்டு, வேலை வழிபட்டது எல்லாமே இருக்குது.
ம்.
முழுமுதற் கடவுள் என்பது பரம்பொருள். கௌமாரத்தை கௌமாரம்ங்கிறது முருகனை கும்பிடக்கூடிய ஒரு சமயம், அதிலே முருகப்பெருமான் தான் தலைமை.
ஓகே. ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஆறாம் நூற்றாண்டுகள்ல இருந்து தான் விநாயகர் பெருமான் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தார் அப்படின்னு.
ம் ஆமாம்.
ஆனால் இப்போவும் நம்ம நிறைய ப பழமையான கோவில்களையும் சரி, இப்போ புதுசாக உருவான கோவில்களையும் சரி, விநாயகரை வணங்கிட்டு தான் கருவறைக்குள்ளே இருக்கிற தெய்வத்தை வந்து வணங்கணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
ம் கண்டிப்பாக விதிமுறை இருக்கு இருக்கு இருக்கு. ம் ம்
ஸோ அப்போ விநாயகருக்கு ரொம்ப முக்கியத்துவமாக இங்கே நம்ம தமிழ்நாட்டில் கொடுத்துட்டு இருக்காங்களே, அதற்கான காரணம் என்ன?
ஆமாம். விநாயகருக்கு முக்கியத்துவம் பின்னாடில் வந்தது. அதற்கு முன்னாடி நான் அதுக்காக விநாயகர் முக்கியத்துவம் இல்லாதவர் அவருக்கு இல்லைன்னு சொல்ல, அது அவர் இருந்ததுக்கான சான்றுகளே கிடையாது. வாதாபியிலிருந்து அவர் வந்தார். வாதாபி கொண்டான்னு சொல்லி இங்கிருந்து சிறுத்தொண்ட நாயனார் போகிறாரு, அங்கிருந்து விநாயகர் எடுத்துகிட்டு வர்றாரு. நீங்கள் கச்சேரிகளில் பார்த்தீங்கன்னா கூட பாடுவாங்க, வாதாபி கணபதிம் அப்படின்னு பாடுவாங்க.
ம்.
அந்த வாதாபியிலிருந்து விநாயகர் பெருமானுடைய வழிபாடு வந்தது. அதனால் ஆகம முறைப்படி பார்க்கிற போது விநாயகரை வழிபாடு செய்வது, விதிமுறைப்படி விநாயகரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இருக்குது. இப்போ பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவலன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவர் வந்தவர் தான், வந்தவராக ஏற்றுக்கொள்ளலாம்.
ம். ஓகே.
ஆனால் வேதங்கள் இதிலெல்லாம் சொல்லப்பட்டிருக்கார். ஆனால் தமிழ் இலக்கியங்களில் விநாயகர் பெருமான் ஆறாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் வர்றார்.
ஓகே. ஸோ பொதுவாக நம்ம வந்து க முருகர்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னா, இப்படி ஒரு வேண்டுதலை அவர்கிட்ட கேளுங்க, இப்படி வேண்டிக்கோங்க, அவர் நமக்காக எல்லாமே செய்வார்னா எப்படி வேண்டிக்கணும் முருகர்கிட்ட?
ம் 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 முருகர்கிட்ட எப்படி வேண்டணும் அப்படின்னு கேட்டால் மனம் உருகி வேண்டுதல். வேண்டுதல் அப்படிங்கிறது எப்படி கேட்கணும்னா, எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்பதை விட முருகா நீயே வேணும் அப்படின்னு வேண்டணும்.
ம்.
நம்ம எல்லாருக்கிட்ட எல்லாருமே முருகன்கிட்ட போய் அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையே, முருகா நீ வேணும்னு கேட்டிருக்குமா? கேட்டதே இல்லையே.
ம்.
அப்படி தான் கேட்கணும். ஒரு பாட்டில் வருது பாருங்களேன், எப்படி அதுக்காக என்ன பண்ணணும், முருகனுடைய அருளை பெறுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், முருகனுடைய பனுவல்கள், முருகனுடைய பாடல்கள் இருக்குது, திருமுருகாற்றுப்படை இருக்குது, திருப்புகழ் இருக்குது, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இது மாதிரி ஏதோ ஒரு இலக்கியம் இருக்குது.
ம்.
அதை எடுத்து எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டால், எழுத்து பிழை இல்லாமல் படித்து முருகனை வேண்டணும்.
ம்.
எழுத்து பிழையெல்லாம் படித்தா போதுமா? பத்தாது, அன்பாக படிக்க வேண்டும் சொல்றாரு. அழித்து பிறக்க ஒட்ட அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர் அப்படின்னு வருது.
ம்.
அது எப்போ சார் படிக்கிறது? போகும்போது படிக்கலாமா மேலே? அப்படி கிடையாது. இளமை காலத்திலேயே படிக்கணும். ஆன்மீகம் அப்படின்னாவே வயசானவங்களுக்கு ஒரு முப்பது அறுபது வயசுக்கு மேலானதுக்கப்புறம் காது கேட்காம போய், கண்ணு சரியாக தெரியாமல் போய், பேச்சு வராமல் போய், அந்த அப்புறம் தான் படிக்கிறது, அப்புறம் தான் பக்தி செலுத்துவதுங்கிறது தவறு.
ம்.
அது என்னமோ தெரியல, மற்ற சமயங்கள் எப்படின்னு தெரியல. நம்ம இந்து சமயத்தில் பொறுத்தளவில் இளமை இள இளைஞர்கள் அப்படின்னாவே பக்திக்கு போனால் அவங்கள நம்ம ஒரு தவறாக பார்ப்பது.
ம்.
நேற்று நிறைய விபூதி பூசிட்டு ஒருத்தன் போகிறான்னு வச்சுக்கங்களேன், அவனை பார்த்து ஞானப்பழம்னு கிண்டல் அடிக்கிறது.
ம்.
இதே வேறு சமயத்தினுடைய வேறு சமயத்தில் அவங்க சிந்தனத்தை அவங்க சின்ன சமயத்தை சார்ந்த சின்னங்கள் அணிஞ்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கங்களேன், அவங்க இழிவுபடுத்தப்படுறாங்களா?
ம். ஆ.
இல்லை, மரியாதையாக பார்க்கப்படுகிறார்கள்.
ம்.
ஆனால் நம்ம சமயத்தில் அப்படி இல்லையே. அது யார் செய்கிற தப்பு? சமுதாயம் செய்கிற தவறு. இப்போ நீங்கள் இதை வச்சு பார்க்கிற போது பக்தி என்பது வந்து வயசான காலத்தில் அப்படின்னு இல்லை.
ம்.
முருக பக்தி எப்படி இருக்கணும்? இளமையில் இருக்க வேண்டும். இந்த உலகத்திலேயே இளமையாக இருக்கக்கூடிய கடவுள் யார்? முருகன் தான்.
ஆமா.
திருமுருகாற்றுப்படை சொல்லுது, என்றும் இளையாய் அழகியோய் அப்படின்னு திருமுருகாற்றுப்படையில் வருது. முருகனுடைய அருளை பெற வேண்டும் என்று சொன்னால் முருகனுடைய இலக்கியங்களை படிக்க வேண்டும். எப்படி படிக்க வேண்டும்?
ம்.
எழுத்துப்பிழை இல்லாமல் படிக்க வேண்டும், அன்பாக படிக்க வேண்டும்.
ம்.
முருகன் மீது அன்பு. இதை படித்தா இது கிடைக்கும், இது பண்ணா இது பண்ணுவே அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் வகையில் பக்தி செலுத்தக்கூடாது. அக்ரிமெண்ட் வகையில் செலுத்துவது பேர் பக்தி கிடையாது.
ஓகே. ஸோ அதே மாதிரி நம்ம முருக பக்தர்களாக ஒரு ரெண்டு பேரை முக்கியமாக எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள்.
ம்,
ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே முருகர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கனெக்டிவிட்டி இருக்காரு.
கண்டிப்பாக
ஆனால் இப்போ நம்ம கலியுகத்தில் வாழக்கூடிய முருக பக்தர்கள் அப்படிங்கிறவங்க எக்கச்சக்கமாக இருக்காங்க.
இருக்காங்க.
அவருடைய கனவுல ஒவ்வொருத்தருடைய பக்தர்களுடைய கனவுகளையும் வந்து முருகர் வராரு, முருகர் எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்றாரு, நிறைய மெசேஜ் சொல்றாரு, எங்க பார்த்தாலும் நான் முருகரையே பார்க்குற மாதிரியான விஷயங்கள் எனக்கு தோணுது அப்படின்றவங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு பக்தருக்கு கனவுல வந்து இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் முருகர் வந்து சொல்றாரு அப்படின்னா இப்படி எடுத்துக்கோங்க அப்படிங்கிற விஷயங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா?
அதாவது முருக பக்க அதாவது சொன்னதை வெளியே சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி பல பேர் முருகனை பற்றி தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முருகன் தினம் காலையில் ஃபோன் பண்ணி பேசினாருங்க லெவலுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இன்றைக்கி காலையில் கூட சொன்னாருங்க அப்படிங்கிற. உண்மையாக முருக பக்தியினுடைய வெளிப்பாடு என்பது பேசாமல் இருப்பது, அவர் அதை சொன்னார் இதை சொன்னார்னு சொல்லாமல் இருப்பது, அது உண்மை.
ம்.
அது ஞானிகளுக்கு வந்து வாய்க்கும், நமக்கெல்லாம் வாய்க்காது, உண்மையிலேயே வாய்க்காது.
ஓகே.
இப்போ நான் இது வரைக்கும் நான் எத்தனையோ இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். அதை அருணகிரிநாதர் அதை சொல்கிறாரு, பாம்பன் சுவாமி அதை சொல்கிறாரு, அதை படிங்க இதை படிங்க தான் சொல்லணும் ஒழிய முருகன் என்கிட்ட வந்து சொன்னார்.
ம்.
முருகன் சொ அது அது அருணகிரிநாதரே சொல்கிறார், செவ்வானுருவில் திகழ் வேலவன் என்று ஒவ்வாத உணர்வித்ததுதான், அதை அவ்வாறு அறிவார் அறிகின்றதால் எவ்வாறு உருவக்கு செய்வதுவேங்கிறார்.
ம்.
முருகன் கொடுத்த அனுபூதியை இன்னொருத்தர்கிட்ட சொல்லிட முடியாது. கரண்ட்டில் கை வைக்கிறோம், அது எப்படி கரண்ட் அடிச்சதுங்கிறத சொல்ல முடியுமா?
ஆ.
அது கரண்ட் அடிச்சதே அப்படின்னா எந்த அண்ட சராசரங்களுக்கெல்லாம் தாயும் தந்தையுமாக இருக்கிற முருகப்பெருமானுடைய சொல்லிட முடியாது. அப்போ கனவில் வருவது உண்மைதான், முருகப்பெருமான் பல பேர்த்துக்கு நம் பேசுவது உண்மைதான், எல்லாமே உண்மைதான், எல்லா கடவுளும் பேசுவாங்க.
ம். ம்.
ஆண்டவனை பற்றி பேசுவது aanmeegam, ஆண்டவனுடனேயே பேசுவதுதானே aanmeegam.
ம்.
அப்போ கடவுள் எல்லார்ட்டையும் பேசுகிறதுல நடக்கக்கூடியது. ஆனால் அது இப்படி தான் சொன்னார் அப்படிங்கிறத வெளிப்படுத்தி அதெல்லாம் சில பேர் இப்போ வந்து அதை மார்க்கெட்டிங்காக பண்ணுறாங்க.
ம். ஓகே.
அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
ஓகே. ஸோ கனவுல வர்றதும் இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு இன் இன்ஃபர்மேஷன் சொல்றதும் வெளியில சொல்லாம வந்து அவங்களுக்குள்ளே வச்சுக்கணும்.
வாரியார் சுவாமி ம் ஆமாம், வெளியில் சொல்ல வெளியில் சொல்லிட முடியாது. அப்படி சொல்லிட்டாங்கன்னா அது அது ஒரு டேஸ்ட்டு, அது ஒரு வகையான இன்பம், அதை சொல்லிட முடியாது.
ம். ம்.
அப்படி சொல்கிறாங்கன்னா சில பேர் சாமி ஆடுறாங்கல்ல, சாமி ஆடுறதை ஏற்றுக்க முடியுமா?
ஆ.
நான் ஒன்று கேட்குறேன், சாமி ஆடுறாங்கல்ல, இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்க, பன்னிரு ஆழ்வார்கள் இருக்காங்க, எத்தனையோ சித்தர்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் எத்தனையோ பனுவல்கள் பாடி அவர்கள் மீது இறங்காத சுவாமி சாதாரணமாக வந்து சாமி ஆடுதுங்கிறத ஏற்றுக்க முடியுமா?
கண்டிப்பா. ம்.
சாமி ஆடுறதும் கூட ஒரு வகையாக ஒரு அந்த சத்தத்தை கேட்பதால், அந்த சூழ்நிலைகள், அந்த சாம்பிராணி புகை இதெல்லாம் பார்க்கும்போது வருகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதையும் தாண்டி இந்த வாக்கு சொல்கிறாங்கல்ல, அது ஏற்றுக்கவே முடியுமா?
ம். ஓகே.
கண்
அருள் வாக்குங்கிறது நிறைய பேர் இப்ப கேட்குறாங்கல்ல.
பொய். அருள்வாக்கு சொல்கிறது உண்மையாகவே பொய். அருள்வாக்கு சொல்கிறவங்களை கூப்பிட்டு முருகனுடைய கந்தர் அலங்காரத்துலேருந்து ஒரு பாட்டு சாமி சொல்லு சாமின்னு அந்த சாமிகிட்ட கேளுங்க.
ம்.
சாமி தானே வந்து ஆடுற சாமி தானே, கேட்க கேட்க சொல்லுங்கள், சொல்லிடுமா?
ஓகே.
அதெல்லாம் ஒரு வகையான மனத்தினுடைய குதூகலம்.
ம்.
கடவுள் நம்ம மீது இறங்குகிறாருன்னு என்று நம்பக்கூடிய நம்பிக்கை. கடவுள் அப்படி இல்லை, ஈஸியெல்லாம் இறங்க மாட்டார். அவர் நமக்காக எல்லாமே செய்வார். ஆனால் நம்ம மேலே வந்து இறங்குறாரு, இன்னொருத்தர் கூப்பிட்டு சொல்கிறோம். அன்றைக்கி நான் ஒரு சாமி ஆடுறாங்க பார்க்குறேன், இங்கிலீஷ்லாம் பேசுகிறாரு, தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் த இங்கிலீ தமிழ் என்ன தங்கிலீஷில் பேசுகிறார் ஒரு அருள் வாக்கு சொல்கிறவர்.
ம். ஓகே.
இன்றைக்கி பல சாமியார்கள் அப்படி ஆயிட்டாங்க. உண்மையிலே யார் குரு, யார் உண்மையான துறவி, யார் சாமியார்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இன்றைக்கி அப்படி இல்லை இல்லை. இன்னொரு சாமியார் நான் பார்த்தேன், ருத்ராட்சம் அந்த மாலையில் உள்ளே போட்டுக்கணும், துண்டு போத்தி மேலே ருத்ராட்சம் போட்டீங்கன்னா என்ன இருக்குது, என்ன மாலை இருக்குது?
ம். ம். ஓகே. இங்க ஆனா பல பேர் நிறைய ரிஷிகள், முனிவர்கள்லாம் அப்படி போட்டிருக்கிறத தான் நம்ம பார்த்துருக்கோம்.
அதாவது நீ போட்டிருக்காங்க, இதை ட்ரெஸ் பண்ணி ட்ரெஸ்ஸுக்கு மேலேயே போட்டு எல்லாத்துக்கும் பார்த்துக்குன்னு போட்டாங்க.
ம்.
அவங்க இயல்பாக ஆடையில் அணிஞ்சிருப்பாங்க, அப்படி இருப்பாங்க. இது என்னென்னா கரெக்டாக கவர் பண்ணி அழகாக போட்டு நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்குற மாதிரி வரதெல்லாம் உண்மையான அருளாளர்கள் கிடையாது, உண்மையான சாமியார்கள் கிடையாது.
ம். ஓகே.
அது இன்னொன்றுங்க, நமக்கு யாருக்கிட்ட போய் சரணடைவதுனே தெரியாமல் இருக்கிறோம்.
ம்.
இதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்தால்தான் அவர்கள் தேவையானவர்கள், நிறைவேற்றி கொடுக்கலாம் அவருக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
எல்லா சித்தர்கள்கிட்டையும் பெரிய பெரிய சக்திகள் இருக்குது. அவர்கள் நமக்கு செ நன்மை செய்தால் மட்டும்தான் சித்தர்கள்னு கிடையாது. நம்ம நம்ம ஸ்கேலை வச்சு அவங்களை அளந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒவ்வொரு கடவுளையும் அப்படி தான் பார்க்கணும். நமக்கு செஞ்சு கொடுத்தா அது பெரிய கடவுள், செய்யலைன்னா அது கடவுளே இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கோம்.
ஓகே.